அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். டிசம்பர் 6ஆம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசி செல்கிறார். அங்கு ஏற்கனவே உள்ள சூரியன் சுக்கிரனுடன் புதன் பகவான் இணைகிறார். ஆகவே நன்மைகள் பெருகும். 10இல் புதன் தன லாபம் உண்டாகும், சுகம் உண்டாகும், ஸ்திரீ போகம் உண்டாகும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி அன்பு பெருகும், நன்மைகள் பெருகும். பெண்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். குடும்பத்தில் தடங்கலான சுபகாரியங்கள் நன்றாக நடைபெறும். குடும்ப செலவுக்கான பண வரவுகள் தாராளமாக கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நல்ல புகழ் பெறுவீர்கள். சிலருக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும், இன்கிரிமெண்ட் கிடைக்கும். சிலர் உத்தியோகம் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரியலாம். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை புதன் சம்பந்தப்பட்ட அன்றாடம் உபயோகிக்கும் காய்கறிகள், கனிகள், வெந்தயம் பிசினஸ், பாசிப்பயிர் பிசினஸ் செய்பவர்களுக்கு அபரிமிதமான லாபம் பெருகும். ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் சாதகமாக இருப்பதால் நல்ல மதிப்பெண்களை பெறுவர். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு பரிசு பாராட்டுதல்களை பெறுவார்கள். சிலர் உயர்கல்விக்காக அயல் நாடு, வெளி மாநிலங்களுக்கு சென்று வரலாம். ஐடி துறை நண்பர்களுக்கு நன்மைகள் பெருகும். பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். சிலர் ஐடி துறை சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரலாம். வேலை இழந்தோருக்கு வேலை கிடைக்கும். தரகு கமிஷன் ஏஜென்சி துறையுள்ளவர்களுக்கு நன்மைகள் பெருகும். இதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆக மொத்தம் மகர ராசினருக்கு குடும்பம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் புகழ் பெறுவீர். தொழில் வியாபாரத்தில் நன்மைகள் பெருகும். மாணவ மாணவியர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பத்திரிகை துறை, ஐடி துறை நண்பர்கள் நன்றாக புகழ் பெறுவர். கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள புதனை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.